வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இரண்டுமே ஜோடி சைட்டுங்க, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் 3 கிலோமீட்டர் வரணும். 3 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க GEM school, tollgate, petrol bunk, four way track, bypass road, bus stop, Shanthi Mahal, 6 school, கருப்பட்டி காப்பி, இதெல்லாம் நம்ம லேண்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க. டே பை டே அப்ரிசியேட் ஆகக்கூட இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் அருமையான இடங்க. இந்த பெட்ரோல் பங்கு பக்கத்துலேயே ஒட்டியே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பெட்ரோல் பங்கு தான் பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்புங்க. பாருங்கள், பக்கத்தில் புதுசாக ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டு இருக்குது. 2 திருமண மண்டபங்கள் புதுசாக ஆகிட்டுருக்குங்க. கருப்பட்டி காப்பிக்கு ஆப்போசிட்டில் தான் லேண்ட் இருக்குதுங்க. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், ஜெம் ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு நேர் அப்போ பாருங்கள், இதாங்க லேண்டு. இந்த ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் லேண்ட் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. மொத்தம் 2 சைட்டுங்க. பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, பல்லடம். இந்த சாந்தி மகால் திருமண மண்டபம் அரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate. இதுதாங்க லேண்டு. பைபாஸ் ரோட்லேருந்து 4 சைட்டு தள்ளி இருக்குதுங்க. அதாவது கூப்பிடுற தூரம், கூப்பிட்டா சைட்டுக்கு கேட்குங்க, அவ்வளோ டிஸ்டன்ஸ். பஸ் ஸ்டாப் பக்க பைபாஸ் ரோடு தான் பஸ் ஸ்டாப்புங்க. இது ஸ்கூலுங்க. ஸ்கூலு நேர் ஆப்போசிட் லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். 6 மாதத்தில் மிகப்பெரிய லெவலில் குரோத் ஆயிருங்க. மொத்தம் 2 சைட்டுங்க. ரெண்டுமே கிழக்கு பார்த்த சைட்டுங்க, மேற்கு பார்த்த சைட்டுங்க. அதாவது கிளபுரமும் ரோடு இருக்குது, மேபுரமும் ரோடு இருக்குது. கிளபுரம் 25 அடி ரோடுங்க, மேபுரம் அந்த ஸ்கூல் ரோடுங்க 30 அடி ரோடுங்க. 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. இது சிறப்பம்சம். சைட்டோட அளவு 30க்கு 60, 4.25 சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, 30க்கு 60, 4.25 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,80,000. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். பல்லடத்துலேருந்து 3.5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட நூற்றுக்கணக்கான இடங்கள் விற்பனைக்கு இருக்குது. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.